ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சி சாய்பாபா காலனிக்கு மிக ரொம்ப ரொம்ப பக்கத்துலங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வீடு தாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட் இடம், மூணு பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிற வீடு வந்து செப்பரேட்டாக தனிப்படியில் மேலே ஒரு ரூமு அட்டாச்சோடு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் அட்டாச்சோட ஒரு டாய்லெட்டும் செப்பரேட் டாய்லெட்டும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்பேசியஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போர் வசதி இருக்குங்க. த்ரீ பேஸ் லைன் கொடுத்துருக்காங்க வீட்டில். இது ஒரு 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 நல்ல ஒரு அருமையான வீடு வந்து உங்களுக்கு வந்து சாய்பாபா காலனிக்கு ரொம்ப பக்கங்க. கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டதுங்க. வீடு வந்து விற்பனைக்கு அருமையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இதை அறிமுகப்படுத்துறது நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் க தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு போன்றவற்றை விற்பனைக்காக நம்ம பதிவு செஞ்சு வந்துட்ருக்கோம். உங்களுடைய எந்தாவது வீடு விற்பனை இருந்துச்சுன்னா நீங்கள் நம்மகிட்ட தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் நம்ம சேனல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடு நில விற்பனையை இலவசமாகவே நம்ம பண்ணி தந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யாருக்காவது இந்த ஓட்டு வீடு, நாலடி சந்தில் வீடு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் லோன் தேவைப்பட்டுச்சுனாலும், வீடு வாங்குறதுக்கு லோன் தேவைப்பட்டுச்சுனாலும் நம்ம Bethel real estate, Bethel insurance service மூலமாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு யாருக்காவது லோனு தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா வசதியும் இருக்குங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, த்ரீ பேஸ் லைன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு வாசலில் இருக்குங்க. அதாவது மேற்கு பார்த்த சைட்டு வடக்கு வாசலில் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது, யூட்டிலிட்டி ஏரியா வாஷிங் பண்ணி தனியாக தண்ணி வெளியேறதுக்கு தனியாகவே இடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மூணு பெட்ரூமுங்க. கீழே ரெண்டு பெட்ரூமும் மேலே ப ஸ்டேர் வெளியே படியேறி மேலே போனீங்கன்னு சொன்னால் ஒரு ரூமும் அதில் வந்து அட்டாச்சு டாய்லெட்டை கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நமக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ மேலே அவங்கள தங்க வைக்கணுன்னாலும் நம்ம தங்க வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்போடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாநகராட்சி சாய்பாபா காலனிக்கு மிக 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 அருகில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து அறுபத்தொம்போது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. கேட்டு போட்டு காம்பவுண்டு வால் இருக்குது. பக்கத்தில் நியர்பை வீடுகள் நிறையா கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடியில் துணி துவைச்சி காய போடுறதுக்கு உண்டான எல்லாமே கொடுத்துருக்காங்க. வசதிகள் எல்லாமே அமையப்பெற்றது தான் இந்த இடங்க. மேலே அதே மாதிரி தான் உங்களுக்கு சின்டெக்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி எல்லாமே அமையப்பெற்ற இடம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டதுங்க. இது யாருக்காவது தேவையாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டினுடைய விலை, இந்த வீட்டினுடைய பேப்பர்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னுலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல அருமையான வீட்டை இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். நன்றி.